ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, எதிரிகள் தொல்லையும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை வந்து தீர்வதற்கும், துரோகிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகவும், கடன் பிரச்சனை தீரவும் பலவிதமான தெய்வங்களை வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் வச்சிருப்போம். அதிலேயும் குறிப்பாக உக்ர தெய்வ வழிபாடு அதீத பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட உக்ர தெய்வங்களுக்குள்ள ஒருவராக திகழக்கூடியவர் தான் கால பைரவர். ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய அஷ்டமி நாளில் நாம் கால பைரவரை மறவாமல் வழிபாடு செய்யணும். வளர்ப்பிறை அஷ்டமி சமயத்தில் பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகார்சன பைரவரை வழிபாடு செய்யும் பொழுதோ செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையுமே இருக்காது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த நாளாகத்தான் இந்த நாள் இருக்கிறதோ. இந்த வழிபாட்டை நீங்கள் அஷ்டமி திதியில் மாலை ஆறு மணியில இருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணுமானாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு நமக்கு எட்டு என்ற எண்ணிக்கையில் மிளகு வேணும். அதாவது காலபைரவருக்கு உரிய ஒரு பொருளாக இருக்கிறது தான் மிளகு. பலரும் மிளகை வந்து மூட்டையாக கட்டி கால பைரவருக்கு தீபம் ஏற்றும் வழக்கத்தை வச்சுருப்பாங்க. அப்படி மிளகை வச்சு தான் இந்த வழிபாட்டை நாம் செய்யணும். இந்த வழிபாட்டை வீட்டிலையும் செய்யலாம், ஆலயத்திலையும் செய்யலாம், எந்த இடத்துல இருந்து கொண்டு வேணாலும் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கையில் எட்டு எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல ஒரு விரிப்பை விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். எந்த திசை பார்த்துண்டாலும் நீங்கள் அமரலாம். பிறகு கால பைரவரிடம் உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கணும்னு சொல்லியும் கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லியும் முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வந்து நீங்கள் வேண்டி முடிச்சதுக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த கால பைரவரின் இந்த மந்திரத்தை பதினைந்து நிமிடம் வந்து நீங்கள் கூறணும். பதினஞ்சு நிமிடம் கூறி முடிச்சதுக்கு பிறகு திரும்பவும் கால பைரவரிடம் உங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். கையில் இருக்கக்கூடிய மிளகை ஒரு பேப்பரில் வந்து மடித்து கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி வேண்டி கொண்டவர்கள் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். எதிரிகளின் தொல்லை நீங்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க அதை உங்களுடைய பர்சில் வச்சு கொள்ளணும். இந்த மிளகு மூன்று மாதங்கள் வரை அப்படியே இருக்கட்டும். மூன்று மாதம் கழிச்சதுக்கு பிறகு வரக்கூடிய அந்த வளர்ப்பிறை அஷ்டமியில் திரும்பவும் இதே வழிபாட்டை செய்து பழைய மிளகு எடுத்து ஓடுகிற தண்ணீரில் வந்து நீங்கள் போட்டு விட்டு புதிய மிளகை நீங்கள் வைக்கணும். இப்போ வாங்க அது என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் க்ளீம் ப்ரம் பைரவாய நமக. பைரவருக்குரிய மிளகை வச்சு பைரவருக்குரிய நாளான அஷ்டமி திதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லையும் கடன் பிரச்சனையும் முற்றிலும் தீரும். முழு நம்பிக்கையுடன் முழு பலனையும் வந்து நீங்கள் பெறலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.